ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பிரதமர் மோடி தலைமையில மூன்றாவது முறையாகவும் ஹேட்ரிக் அடிச்சிருக்கு இல்லையா பாஜக அரசாங்கம். இந்த புதிய அரசாங்கம் கிட்டத்தட்ட நூறு நாட்களை செஞ்சுரிய போட்டாச்சுங்க. இந்த நூறு நாட்கள் எப்படி இருக்கு? சூப்பரான கவர்மெண்ட்டுங்க, எங்களுடைய பாஜக அரசு நிறைய சக்சஸை கொடுத்துருக்கு அப்படின்னு அவங்களே புகழாரங்களை சூட்டிக்கிறாங்க பாஜகவினர். அதே நேரத்துல உடையும் மோடி பிம்பம்ங்க, அந்தர்பல்டி அரசாங்கமா இருக்கு, ஒன்றும் பிரயோசனம் இல்லை அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். உண்மையிலேயே மோடியுடைய இந்த நூறு நாட்கள் எப்படி இருக்கு? இன்னொரு பக்கம் இலங்கையிலிருந்து நம்ம நேயர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸுங்க. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இலங்கை தேர்தல் கள நிலவரம் லைவ் ரிப்போர்ட். சமீபத்தில் தான் நம்முடைய இந்திய நாடாளுமன்ற தேர்தல் அரங்கேறி முடிஞ்சது. புதிய ஆட்சியெல்லாம் வந்தது. அந்த தேர்தல் எவ்வளோ பரபரப்பு காட்சிகள் அதில் அரங்கேறினது இல்லையா? நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அதே போல காட்சிகள் தான் இப்போ பக்கத்து தேசம் இலங்கையில அரங்கேறி கொண்டிருக்குங்க. செய்திகள் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அதாவது இலங்கையுடைய தேர்தல் இன்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. சரி, இலங்கை தேர்தல் எப்படி நடந்தது? ஏன்னா நிறைய பதற்றமான சூழல் அப்படின்லாம் செய்திகள் வந்துட்டு இருந்தது. அதனுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இங்கிருந்து நம்முடைய நா சிபி சக்கரவர்த்தி ஐபிஎஸ் புகழ் அவரு இங்கிருந்து இலங்கைக்கே போயிருக்காரு. அதே போல நம்முடைய மு நியாஸ் அகமது அவருமே இலங்கைக்கு பறந்திருக்காரு. ரெண்டு பேருமே அங்கே இலங்கையிலிருந்து நேரடியாக களத்திலிருந்து நிறைய தகவல்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்பு கொண்டு எங்க எப்படிங்க இலங்கை தேர்தல் இருக்கு, இன்னைக்கு எப்படி நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சில கேள்விகளை முன் வச்சோம். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
வணக்கம் இளங்கோ.
வணக்கம். இலங்கையில் இருக்கும் ஒன்பதாவது அதிபர் தேர்தல். மக்கள் ரொம்ப ஆர்வமாக காலையிலேருந்து வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில் ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கினா அஞ்சரை ஆறு மணிக்கு பல பேர் முன்னாடி உட்காந்துட்டாங்க. அது காரணம் என்னன்னா, இலங்கையில் அவ்வளோ தூரம் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி தான். எங்களுடைய கோபத்தை நாங்கள் வாக்குகளை காமிக்கிறோம் மக்கள் வந்து முடிவு பண்ணதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடிஞ்சுது.
ஆமா சிபி, காலையில பல பகுதிகளுக்கு போனோம். பல பகுதிக்கு போய் நம்ம வாக்காளர்களை சந்திச்சோம். நீங்க ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி இங்க வந்திருந்தீங்க.
ஆமா,
இன்னைக்கு வாக்குப்பதிவு நீங்க மக்கள்கிட்ட பேசுனா நீங்க என்ன புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அப்பயும் வந்து களத்துல வந்து ராஜபக்சேக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தங்களுடைய சுண்டு விரலால தங்களுடைய குரலை வந்து உயர்த்த கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு வந்து தோணுச்சு.
அது என்ன சுண்டு விரல்?
என்ன சுண்டு விரல்னா, நம்ம வந்து வாக்குப்பதிவு பண்றோம்னா மை வந்து ஆட்காட்டி விரல்ல வைப்பாங்க.
ஆட்காட்டி விரல் வைப்பாங்க.
இங்க வந்து சுண்டு விரல்ல வச்ச காட்சிகள் தான் இருந்தது. இன்னொன்று என்னன்னா, நம்ம மூணு மணி மூன்றரை வரைக்கும் நம்ம நிறைய வாக்குச்சாவடிகள் வந்து போனோம். வெள்ளவத்தை ஆகட்டும், இந்த மாநகராட்சி பக்கத்துல இருக்கிற பூத்தா இருக்கட்டும், நிறைய பக்கம் கொழும்புல ஏகப்பட்ட இடங்களுக்கு போனோம். எல்லா இடங்களும் எப்படின்னா ஒரு கிராஜுவலான கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அதாவது குடும்பத்தோட வராங்க, குழந்தைகளோட வராங்க, பெரியவங்களோட வராங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு மாற்றம் எங்களுக்கு இந்த தேர்தலில் தேவை அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கிறது மட்டும் தெரிஞ்சுது.
ஆமா, நம்ம வழக்கமா இது பண்ணும்போது தேர்தல் திருவிழா நடக்கப்படுது, திரு தேர்தல் திருவிழா நடக்குதுமோ, உண்மையிலே திருவிழா மாதிரிதான் இருந்துச்சு.
ம்
பல பேர் குழந்தைகளோட வந்திருந்தாங்க.
ஆமா.
நீங்க சொன்னது அவங்க ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. நம்ம மாற்றம் சொல்றது யாரை மாத்துறவங்களா நம்ம சொல்ல வரல, அவங்க ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க, தேர்தல் மூலமாக தமக்கான திசை வழியை வந்து தீர்மானிக்கணும் அப்படின்னு இருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம் ஆமா, ரெண்டு கட்சி எப்பயுமே வந்து இரு கட்சி முதலா தான் இருந்தது. இப்போ ஒரு மும்முனை போட்டி தான் வந்து நிலவுது. இது இந்த மக்களுக்கே ரொம்ப புதுசுன்னு தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட ராஜபக்சே குடும்பமா, கோத்தபய ராஜபக்சேவா இல்ல சஜித் பிரேமதாசாவா இருந்தது. ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து பாக்குறப்ப ரணில் விக்ரமசிங்கே வந்திருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் மட்டும் தான் ஒரு கட்சியில ஒரே ஒரு எம்பி. இப்போ சுயேட்சை தான் வந்து போட்டிடுறாரு. இந்த கூட ரணில் விக்ரமசிங்கவா, சஜித் பிரேமதாசாவா, அப்புறம் வந்து அனுரகுமார திசநாயகவேவா, பக்ஷ குடும்பமே காணாம போயிட்டாங்க.
அனுரகுமார திசாநாயகே நம்ம இருக்காரு, நாலாவது இடத்துல இருக்காரு. அது பெரிய இதுவாகவும் யாரும் சொல்ல.
ஆமா, அது ராஜபக்சே நம்ப மாட்டாப்ல, எங்க கட்சி டஃப் ஃபைட் கொடுக்குதுன்னு அவரே சிரிச்சிருவாரு. அந்த மாதிரிதான் இருக்கு கல நிலவரம். ஏன்னா மக்கள் கோபத்துக்கு உள்ளானாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய அதிகாரம் படைச்சவங்களா இருந்தா கூட தூக்கி எறியப்படுவாங்கிறதுக்கான மிகச்சிறந்த உதாரணம் இளைஞரை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு வருஷமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வாக்குப்பதிவு நல்லபடியா வந்து முடிஞ்சிருக்கு. காலையில ஏழு மணிக்கு.
ஆமா, நேற்று வேற வந்து நமக்கு பார்த்த பல பேர் சொல்லியிருந்தாங்க, பாதுகாப்பா இருங்க பாதுகாப்பா இருங்க, என்னவா நடக்கும் என்னவா நடக்கும்னு.
ஆமா
அதே மாதிரி எதுவும் இல்லாம மிக அமைதியா தான் வாக்குப்பதிவு நடந்துச்சு. நாளைக்கு இந்நேரம்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் யாரு இலங்கையின் அடுத்த ஜனாதிபதினு.
ஆமா தெரிஞ்சிரும். இப்போ வாக்கு எண்ணிக்கை வந்து எட்டு மணிக்கு மேலே ஆரம்பிக்கணும்லாம் சொல்றாங்க. இப்போ வந்து வாக்குப்பட்டி எடுத்துட்டு முக்கியமா பல கல்லூரிகள் காலேஜ்லாம் எடுத்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல வச்சு எண்றதுக்கான வேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. வாக்குப்பதிவு நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. எப்போதும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலோட வாக்குப்பதிவு ரொம்ப அதிகமா இருக்குங்கிறாங்க. சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு இலங்கை பொறுத்திருந்து பார்ப்போம். இளங்கோ எக்ஸ்பிளைன் நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி, இளங்கோவுக்கும் ரொம்ப நன்றி. ஆமா, தொடர்ந்து விகடன் வெப் டிவியில இலங்கை சும்மா நிறைய அப்டேட்டுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
நன்றி நன்றி இளங்கோ,
நிறைய பேர் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து பாருங்கள். நன்றி.
நன்றி.
இலங்கை தேர்தல் வாக்குப்பதிவு ஸ்பாட்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாகவே நம்முடைய ரெண்டு சகோதரர்களும் பதிவு செஞ்சிருக்காங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து அங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு. சரி, அப்படியே பேக் டு நம்முடைய இந்திய செய்திக்கு திரும்புவோங்க. மூன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் சக்சஸ் டார்கெட், இது amit shah-வின் புது ரூட். பிரதமர் திரு narendra modi அவருடைய தலைமையில மூன்றாவது முறையாகவும் ஹேட்ரிக் அடிச்சிருக்கு இல்லையா பாஜக அரசாங்கம். மறுபடியும் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காங்க. முதல் நூறு நாட்களை வெற்றிகரமாக அவங்க கடந்திருக்காங்க. இதை ஒட்டி தான் இந்த நூறு நாட்கள்ல எதிர்கட்சிகள் என்ன கேலி செஞ்சாங்க, அவமதிச்சாங்க. ஆனாலும் அவர்களின் கேலிகளை கண்டுகொள்ளாம திட்டங்களை நிறைவேற்றுவதை உறுதி செய்திருக்கிறது என்னுடைய அரசு அப்படின்னு அகமதாபாத்ல நடந்த விழாவில் பெருமிதப்பட்டிருக்காரு பிரதமர் திரு நரேந்திர மோடிங்க. அதே போல பாஜக அரசாங்கத்தின் எக்கச்சக்கமான சாதனைகள் இந்த நூறு நாட்கள்லேயே நடந்திருக்கு அப்படின்னு தனியாக ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு உள்துறை அமைச்சரான திரு amit shah. இந்த கூட்டத்திலேயே தான் பேசுறப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டத்தை இந்த ஆட்சி முடிவதற்குள்ளார நம்ம அமல்படுத்திடுவோம் அப்படின்னா amit shah ஒரு சபதம் எடுக்காத குறையாக சிலவற்றை பதிவு செஞ்சாரு. அதுக்கப்புறம் பிரதமர் அவருடைய தலைமையில் நடந்த மந்திரி சபை கூட்டத்திலையும் இதற்கு ஒப்புதல்லாம் கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம்ங்கிறது கூட்டாட்சியை சிதைக்கும், அதற்கு எதிரானது அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. இவை எல்லாமே நூறு நாட்கள் இந்த சாதனையில இல்ல இல்ல வேதனைன்னு எதிர்க்கட்சி சொல்றாங்க, இந்த பட்டியலில் அடங்குங்க. ஆனா பாஜக பிரதானமாக முன்வைப்பது என்னன்னா, ஆட்சிக்கு வந்த இந்த நூறு நாட்கள்ல நாட்டில் உள்ள உள்கட்டமைப்பு பணிகள்ல கூடுதலாக கவனம் செலுத்தியிருக்கு பாஜக. மகாராஷ்டிராவின் வாதவன் துறைமுக கட்டுமான பணிக்கு சுமார் எழுபத்தி ஆறாயிரம் கோடி, இருபத்தி ஐயாயிரம் கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தரும் அந்த மெகா திட்டத்துக்கு சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, ஆந்திராவுடைய போலவரம் அணை திட்டத்துக்கு சுமார் பனிரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, இப்படி உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக மட்டுமே சுமார் மூணு லட்சம் கோடி ரூபாயை பாஜக அரசாங்கம் ஒதுக்கி இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய புள்ளி விவரங்களையும் சேகரிச்சு கட்டுரையாகவே எழுதியிருக்கார் நம்முடைய ஜூவில நம்முடைய செய்தியாளரான துரைராஜ் குணசேகரன்க. சரி, அடுத்த முக்கியமான புள்ளி விவரத்துக்கு போவோம். இந்த நூறு நாட்கள்ல பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு பிரதமர் மோடி. அப்புறம் ஏழை நடுத்தர வர்க்க பெண்கள் அவங்க பயன்பெறக்கூடிய வகையில லட்சாதிபதி சகோதரிகள் திட்டத்துல புதிதாக பதினோரு லட்சம் பெண்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர் அப்படிங்கிறாங்க பாஜகவினர். அப்புறம் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் இளைஞர்களுடைய திறன் மேம்பாட்டுக்காகவும் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு, முத்ரா கடன் வரம்பை பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்த்தியது, இப்படி எண்ணற்ற சாதனைகளை இந்த நூறு நாட்கள்லேயே எங்களுடைய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்து விட்டது அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கிறாங்க பாஜகவினர். அப்புறம் விவசாயத்துறையிலையும் கூடுதலாக கவனம் செலுத்தியிருக்கு பாஜக அரசாங்கம். அரிசி, சிறுதானியங்கள் உள்ளிட்ட காரிஃப் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையும் உயர்த்தி இருக்காங்க. வெங்காயம், பாசுமதி அரிசிக்கான குறைந்தபட்ச ஏற்றுமதி விலையையும் நீக்கி இருக்காங்க. வெளிநாடுகள்ல இருந்து பாம் ஆயில், சன்ஃபிளவர் ஆயில் இவை எல்லாவற்றையும் கூடுதலாக இறக்குமதி செய்வதால உள்நாட்டுல விவசாயிகளும் சிறு குறு தொழில் முதலீட்டாளர்களும் பாதிக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்ததுங்க. இதை சரி செய்வதற்காகவே பாம் ஆயில், சன்ஃபிளவர் ஆயில் இதற்கான இறக்குமதி வரியை அதிக அளவுல உயர்த்தி இருக்கு மத்திய பாஜக அரசாங்கம். அப்புறம் இந்தியா மியான்மர் இடையேயான எல்லையில கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கு புதிதாக வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அண்டை நாடுகளை ஒட்டிய ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எல்லை பகுதிகளிலையும் வேலிகள் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பட்டியலை நீட்டுகின்றனர் பாஜகவினர். இப்படி உள்நாட்டு கட்டமைப்புகள், விவசாயம், பாதுகாப்பு துறையில பல லட்சம் கோடிகளை பாஜக அரசாங்கம் கொட்டினாலும் இந்த அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களுக்கும் பஞ்சமில்லைங்க. அதை இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த நூறு நாட்களில் சுக்கு நூறாய் உடையும் மோடி கட்டமைத்த பிம்பம். மகாராஷ்டிராவில் ராஜ்கோட் கோட்டையில பிரதமர் மோடி தன்னுடைய கையால திறந்து வைத்த சத்ரபதி சிவாஜி சிலை எப்படி நொறுங்கி விழுந்ததோ சமீபத்துல, அப்படித்தாங்க மோடி கட்டமைத்த அவருடைய பிம்பமும் அப்படியே நொறுங்கி சுக்கு நூறா உடஞ்சிக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். திறப்பு விழா நடந்து முடிஞ்ச எட்டே மாதங்கள்ல சிவாஜி சிலை டோட்டலா நொறுங்கி விழுந்திருக்குங்க. இது பெரிய சர்ச்சையான உடனே இல்ல இல்ல சிவாஜி எனக்கு கடவுள் போன்றவர் அப்படின்லாம் ஏதேதோ சொல்லி சமாளிக்க பார்த்தாரு பிரதமர் மோடி. ஆனாலும் அவருடைய சமாளிப்புகள் எதுவுமே எடுபடலைங்க. சிவாஜி சிலை மட்டுமா, அடல் சேது பாலம், டெல்லி விமான நிலையம், புதிய நாடாளுமன்றம் அப்படின்னு இந்த நூறு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டுமானங்கள் மிக மோசமான வகையில சேதமடைஞ்சிருக்குங்க. இது சம்பந்தமா நம்ம கிட்ட பேசுகின்ற எதிர்கட்சியினர், ஏங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை தேசபக்தி தேச பாதுகாப்பு அப்படின்லாம் வாய்க்கிழிய பேசுகின்ற பாஜகவுடைய ஆட்சியில தான் தேச பாதுகாப்பே கேள்விக்குறியாகி இருக்குங்க அப்படின்னு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அருணாச்சல பிரதேசமும் காஷ்மீர்ல ஒரு பகுதியும் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சீனா உரிமை கொண்டாடுதுங்க. மறுபடியும் ஒரு எல்லை வரைபடத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜம்மு காஷ்மீர்ல நடந்த இருபத்தி ஆறு பயங்கரவாத தாக்குதல்கள்ல இருபது ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்காங்க. பொதுமக்கள் பதினைந்து பேர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நூறு நாட்கள்ல கிட்டத்தட்ட ஐந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு பிரதமர் திரு narendra modi. நல்ல விஷயம்தான், நாட்டுடைய நலனுக்காக நாங்க எல்லா நாடுகளுக்கும் போறோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா மணிப்பூர் எங்கப்பா இருக்கு? அது அங்க வடிவேல் சொல்றாரு, தூத்துக்குடி பக்கம் ஈரோடு பக்கம்னு சொல்ற மாதிரி இதுவரை பற்றி எரிகின்ற கலவரத்தால பற்றி எரிகின்ற மணிப்பூருக்கு பிரதமர் மோடி எட்டி கூட பார்க்கலைங்க. இந்த லட்சணத்துல தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, என்னத்தை சொல்ல அப்படின்னு கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க எதிர்கட்சியினர். பாஜக அரசாங்கத்தின் அந்தர் பல்டிகள், எகிரும் விமர்சனங்கள், எடுபடாத அமித்ஷாவின் விளக்கம். புதிதாக ஆட்சிக்கு வந்த இந்த நூறு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ரயில் விபத்துகள் அரங்கேறி இருக்குங்க நம்முடைய இந்தியாவில். அதுல இருபத்தி ஓரு பேர்கள் பொதுமக்கள் இறந்திருக்காங்க. எதிர்காலத்துல இது போன்ற விபத்துகள் நேர்ந்து விடாதபடி நாங்க இன்னும் எச்சரிக்கையாக இருப்போம், எல்லாவற்றையும் சரி செய்வோம் என்கிற ரீதியில உள்துறை அமைச்சரான திரு amit shah விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனாலும் ரயில் தடம் புரள்வது போலத்தான் இந்த அரசாங்கமும் பல விஷயங்களை தடம் புரண்டு கொண்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஒரு காலத்துல முன்வைத்த காலை நாங்கள் பின்வைக்க மாட்டோம் அப்படின்லாம் என்ன மாதிரி பாஜகவினர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்து இந்த நூறு நாட்கள்ல பார்த்தோம்னா மூன்றாவது முறையாக பல விஷயங்கள்ல அந்தர்பல்ட்டி அரசாங்கமாக மாறி இருக்கு பாஜகவுடைய மூன்றாவது முறையான ஆட்சிங்க. குறிப்பா பல மசோதாக்களை திரும்ப பெற்றிருக்காங்க. ஏற்கனவே கொண்டு வந்த மசோதாக்கள் அரசாணைகளை நடைமுறைப்படுத்தவும் முடியாம பல்வேறு அந்தர்பல்ட்டிகளையும் அடிச்சிருக்கு இந்த பாஜக அரசாங்கம். அதுல முக்கியமா மத்திய அரசு பணிகளில் நேரடி நியமன முறை ரத்து, அடுத்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா, கொண்டு வந்தாங்க. லேட்டஸ்டாக உடனடியாக பல்வேறு எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்புகளை பதிவு செஞ்சாங்க. தற்போது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய விசாரணைக்கும் அது அனுப்பப்பட்டிருக்குங்க. அப்புறம் புதிய ஒளிபரப்பு மசோதாவை திரும்ப பெற்றது, இன்டெக்சேஷன் முறை வரி விதிப்பில் திருத்தம் என இந்த அரசாங்கம் எக்கச்சக்கமான அந்தர்பல்ட்டிகளை அடிச்சிருக்குங்க. எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்புகள் எல்லாமே ஒரு பக்கம் இந்த அரசாங்கத்தை வந்துட்டு பயமுறுத்தி கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கம் பல விஷயங்கள்ல கூட்டணி கட்சிகளே பாஜகவை திணறடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா பாருங்க, இப்ப அவங்க அறிவிச்சிருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அவங்களே திரும்ப பெறுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பிரச்சனை அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் கட்சியினர். கீறல் விழும் மோடியின் இரும்பு மனிதர் பிம்பம், கடிவாளம் போடும் கூட்டணி கட்சிகள். நம்ம கிட்ட பேசின அரசியல் விமர்சகர்கள், முந்தைய பத்தாண்டுகள் பாஜக ஆட்சி பார்த்தோம்னா அவங்க வச்சதுதான் சட்டங்கிற ரீதியில பல விஷயங்களை அவங்க தீவிரமாக முன்னெடுத்தாங்க. காரணம், தனி பெரும்பான்மை பாஜகவுக்கு இருந்ததுங்க. ஆனா மூன்றாவது முறை இப்ப அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்ப தனி பெரும்பான்மை கிடையாது, கூட்டணி கட்சிகளுடைய பலத்துல தான் மூன்றாவது முறையாக ஆட்சி வந்து பாஜக நடத்திட்டு இருக்கு. அதனால பல விஷயங்கள்லையும் ரொம்ப பார்த்து பார்த்து பதமாக தங்களுடைய ஸ்டெப்ஸுகளை எடுத்து வைக்கிறாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய கருத்துக்களையும் கேட்டு, இல்லைன்னா அவங்கள பல விஷயங்களை அனுசரிச்சு தான் பாஜக சில விஷயங்களையே முன்னெடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு இண்டெக்சேஷன் வரி விதிப்பு முறை இருக்கு இல்லையா, அதுல சில மாற்றங்கள் கொண்டு வந்தப்ப தெலுங்கு தேசம் பார்ட்டி ஆந்திராவுடைய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சாருங்க. அதை தொடர்ந்து அந்த வரி விதிப்பு முறையில புதிய திருத்தங்களை கொண்டு வந்தது பாஜக. இங்க அவங்க கிட்ட இப்படி சரண்டர் ஆனாங்களா? இன்னொரு பக்கம் திரு நிதிஷ்குமார் அவருமே பீகார் சில விஷயங்கள்ல கடும் முரண்பாடுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸோ நிதிஷ்குமார் அப்புறம் சந்திரபாபு நாயுடு இவங்க எல்லோருமே சரி கட்டுவதற்காகவே திருப்திப்படுத்துவதற்காகவே ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கூடுதல் நிதியை வாரி வழங்கியது பாஜக அரசாங்கம். அந்த மாநிலங்களுக்கு கூடுதல் சிறப்பு திட்டங்களும் அறிவிக்கப்படுதுங்க. ஏன்னா கூட்டணி கட்சியினர் பகைச்சிக்கிட்டா அந்த ரெண்டு பேருடைய தயவுல தான் இந்த ஆட்சி இருந்துட்டு இருக்கு. அவங்க கிட்ட பகைச்சிக்கிட்டா அவங்க அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டா அதுக்கப்புறம் முழு பெரும்பான்மையை காட்ட ரொம்பவே சிரமப்படணும். அதனால தான் ரொம்பவே அமைதியா ரொம்ப சாந்தங்க அப்படிங்கிற ரீதியில பாஜகவுடைய அணுகுமுறைகள் இருக்குங்க. ஆக மொத்தத்துல மோடியுடைய இரும்பு மனிதர் அப்படிங்கிற அந்த பிம்பத்துல எக்கச்சக்கமாக கீறல் விழ தொடங்கிடுச்சுங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா ஐந்தாண்டுகள் இந்த ஆட்சி முடிவதற்குள்ளார மோடியுடைய டோட்டல் பிம்பமும் ஆயிரக்கணக்குல உடைந்து நொறுங்கிவிடும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். உண்மைதாங்க. இந்த நூறு நாட்கள்ல பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புல பல்வேறு திட்டங்களை பாஜக அரசாங்கம் கொண்டு வந்தாலும் கூட தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக modi தொடர்ந்து செய்து வரக்கூடிய அந்த சமரசங்கள், சமாதான முயற்சிகள் இவை எல்லாமே அவரை சரிவு பாதையை எப்படி சரிவு பாதையை நோக்கி கொண்டு செல்கிறது அப்படின்னு உணர்ந்துக்கலாம். பார்ப்போம் காட்சிகள் ஏதாவது மாறுகிறதா அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.